ஹாய் காய்ஸ், ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு த்ரீ டேஸ் vlog பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வெனஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே என்னென்ன நடந்தது அப்படின்னு சொல்லி இந்த vlogல காட்டிகிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெனஸ்டே ஈவினிங் மேலே பாப்பா வந்து தெரப்பியில் விட்டுட்டு சேம் வந்து தாம்பரம் பஸ் ஸ்டாண்டுக்கு தான் வந்திருக்கேன். இந்த வாட்டி ஃப்ரூட்ஸ் வாங்க வரல, இந்த வாட்டி காய்கறி வாங்கிட்டு பாப்பாவுக்கு வந்து ஆரஞ்சு ரொம்ப பிடிக்கும். அந்த ஆரஞ்சு வந்து காலி ஆகிடுச்சு. கேட்டுகிட்டே இருக்கான் வீட்டில் ஆரஞ்சு வேணும் அப்படின்னு சொல்லி. சரி அதுவும் சேர்த்து வாங்கிடலாம். இன்றைக்கி காய்கறி வந்து பார்த்திங்கன்னா இங்கே மார்க்கெட்டில் எவ்வளோ விற்கிறாங்க, எங்கள் வீடு கிட்டே எவ்வளோ விற்கிறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா நெக்ஸ்ட் டைம்லேருந்து பார்த்தீங்கன்னா தாம்பரம் பஸ் ஸ்டாண்டில் வாங்கலாம், அப்படி இல்லைன்னா வீடு கிட்டே வாங்கலாம் அப்படின்னு ஒரு டிசைட் பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்து நம்ம வந்து எல்லா இடத்தையும் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டா தான் எந்த இடத்துல எவ்வளோ விலை விற்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா கொஞ்சம் சேவிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி எந்த இடத்துல கம்மியாக இருக்கோ அந்த இடத்துல தானே வாங்குவாங்க. அதே தான் நானும் யோசித்து ஃபஸ்ட்டு இங்கே தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு என்ன இருக்குது, எவ்வளோ ரேட் இருக்குது அப்படின்னு. இந்த வ வாழைப்பூ பார்த்திங்கன்னா ஒன்று முப்பது ரூபா சொன்னாங்க, ரெண்டு வாங்கினா ஐம்பது ரூபா சொன்னாங்க. என்னடா இது லாஜிக்கு, எனக்கு புரியல. ஒன்று நான் ஏமாந்துட்டேனா இல்லை அவர் வந்து ஸ்மார்ட்டாக வந்து யோசிக்கிறாரா என்னன்னு தெரியல, எனக்கு தெரியல. வாழைப்பூ வந்து ஒன்று முப்பது ரூபா சொல்லியிருந்தாரு, ரெண்டு ஐம்பது ரூபா. இது வந்து கரெக்டாக ரேட்டு. எனக்கு வாழைப்பூ உங் நீங்கள் வாங்குற இடத்துல எவ்வளோ அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாழைப்பூ விலையே வெறும் இருபது ரூபா தாண்டி உன்னதான் ட்ரிக்காக பேசி வாங்கி வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியணும். நீங்கள் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு, பூண்டு விலை வந்து தங்க விலை மாதிரியே இருக்குது. கொஞ்சமாக தான் வாங்கினா அறுபது ரூபா போட்டுட்டாங்க. அந்த உ உதிரியே அறுபது ரூபா. அப்புறம் ஃப்ரூட்ஸ் சேம் ஆஸ் யூஷுவல் வந்து ஆரஞ்சு வந்து நூறுரூபா வாங்கினா ஆப்பிளும் நூறுரூபா. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விலை வந்து எங்கே கம்மியாக இருக்கோ தேடி தேடி அலையிறேன். ஆனால் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சிடுச்சு எனக்கு. அப்படி சொன்னோன்னா வெங்காயம் வச்சா கண்டுபிடிச்சேன். வெங்காயம் வந்து நான் வாங்குற இடத்துலையும் ஐம்பது ரூபா தான் சொன்னாங்க பெருசு பெருசாக. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து ஐம்பது ரூபா தான் சொன்னாங்க. அதுக்கு வந்து நான் என் பக்கத்துலேயே நான் வாங்கிறது பெட்டர். எனக்கு கொஞ்சம் ட்ராவலும் கம்மியாக இருக்கும். ஏன்னா பாப்பாவோட தெரப்பி கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா குரோம்பேட்டையில் இருக்குது. நான் இந்த காய்கறி ஃப்ரூட்ஸ்லாம் வாங்குறதுக்கு தாம்பரம் வரேன். அது வந்து தேவையில்லாத ட்ராவல். அதனால என்ன பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் வந்து நம்ம க பக்கத்துலேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு. ஆனால் அந்த கூறு கட்டி விற்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபா அப்படி இப்படி சொல்கிறாங்க. இருந்தாலும் பார்க்கலாம், சரி எப்படி இருக்குது. இந்த மாதம் எல்லாமே ஃபில் பண்ணிட்டேன். ஓகே, இந்த மாதம் வந்து எல்லா காய்கறியும் ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கி வச்சுட்டேன் எக்ஸ்ட்ராவே. ஹஸ்பண்ட் சொல்லிட்டார் நெக்ஸ்ட் மந்த் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாங்கள் வந்து பெட்டுக்கு வந்து ஒரு மாதமானா ரெண்டாயிரம் கட்டுற மாதிரி, பெட்டு பெட்டு வந்து பன்னெண்டாயிரம், மாதமானா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கட்டணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து எங்களுக்கு கஷ்டம் இருக்கும். யாரும் கேட்பீங்க இந்த கஷ்டத்தில் ஏன் பெட்டு வாங்குறீங்க அப்படின்னு. நீங்கள் என்னோடய ஷார்ட்ஸில் பார்த்தா தெரிஞ்சிருக்கும், என்னோடய பெட்டு ரொம்ப கிழிஞ்சு ஸ்மெல்லே வர ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பையன் தானே, அப்பப்போ யூரின் போயிடுவான். எடுத்து எடுத்து போய் மாடியில் காய வைக்கிறதுக்குள்ளே எனக்கு, ஏன்னா நான் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கேன், மாடியில் எடுத்துகிட்டு போகணுன்னா வெயிட் வேறு, அது அது ஒரு டைம் முடியாமல் போயிடுறதுனால பெட்டு ரொம்ப மோசமாகிடுச்சு. அதை வாங்கியே ஆகணும், ஏழு வருஷம் ஆகிடுச்சு, வாங்கி தான் ஆகணும்.
நம்மள மாதிரி வந்து மிடில் கிளாஸுக்கு வந்து ஒரு ஒரே ஷார்ட்டில் வந்து பன்னெண்டாயிரம் முடியாதுல்ல. இப்போ வந்து அமேசானில் நாங்கள் இஎம்ஐ போட்டுட்டோம். மாதமானா வந்து பார்த்திங்கன்னா சம்பளம் வரும்போது அதில் ரெண்டாயிரம் ஆகிடும். அதாவது காய்கறியோட அந்த வாங்குகிற செலவு தான் பிரெட்டுக்கு வந்து போக போகிறதுனால கொஞ்சம் எங்களுக்கு வந்து அது அடி வாங்கும். ஏன்னா வந்து ஹஸ்பண்ட் சேலரி வந்து ஒரு தேர்ட்டீன் கே வச்சுக்கோங்க. அதெல்லாம் நாங்கள் எப்படி குடும்பம் பண்ணணும், எவ்வளோலாம் மாதம் கட்டணும் அப்படின்னு. ஆக்சுவலாக வந்து என் ஹஸ்பண்ட் தேர்ட்டீன் கே வாங்குறாரு. இதில் வந்து நாங்கள் வந்து வீட்டு வாடகை ஆறாயிரத்தி எட்நூறு, மல்லிகை சாமான் வந்து ஒரு நாலாயிரம் ஒரு அஞ்சாயிரக்குள்ளே ஆகும். அது எதுக்குன்னா வந்து ரெண்டு மாதத்துக்கு ஏற்ற மாதிரி வச்சுப்போம். அடுத்த மாதம் இப்போ பிப்ரவரி மாதம் வாங்கியிருக்கேன்னா மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மேனேஜ் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே வந்து சில்லறை சாமான் மாதிரி வாங்குவேன். தவிர அதாவது மெயினாக தேவைப்படுது அந்த எண்ணெய், சோப்பு, அது வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து அந்த ரெண்டு மாதம் எப்படின்னா மேனேஜ் பண்ணிவிடுவேன். மெயின் காய்கறி தான். ஒரு வெங்காயம் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிலோ வாங்கினேன் போன வாட்டிலாம். இப்போல்லாம் என்ன பண்ணிகிட்டு இருக்கேன், ரெண்டு கிலோவை வாங்கி வச்சுட்டு இப்போ அடிக்கடி ஹஸ்பண்டை வந்து நான் வாங்கணும் அப்படின்னு நான் சொல்கிறது இல்லை. முன்னெல்லாம் வந்து என்ன யோசிச்சுட்டேன், ஏன் வந்து அடிக்கடி வந்து வெங்காயம் தக்காளி மட்டும்தான், மீதியெல்லாம் வந்து அப்படியே தான் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணேன். ஏன்னா மூணு பேர் தானே. ஆனால் வெங்காயம் தக்காளி எதுக்கு காலி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நான் மூணு வேளை சமைக்கிறது, காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறது, அதை வந்து மத்தியானமாக யூஸ் பண்ணால் வந்து ஹஸ்பண்டுக்கும் பாப்பாவுக்கும் செட் ஆகாது. இப்போ ஒரு சாம்பார் வச்சுனாலே கூட இல்லை ஒரு சட்னி கூட அந்த சாம்பார் வச்சுட்டோன்னு வைங்க, ஆப்ஷன் தான் நான் வச்சு கொடுத்துருவேன். காலையில் சா முடிஞ்சால் சாம்பார் சாப்பிட்ருங்க, இல்லைன்னா சட்னி கூட வச்சு தருவேன்னு. அதை வந்து மத்தியானமும் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் செய்வேன். அதை வந்து நைட்டுக்கு த கண்டி போயிடுச்சு. என் ஹஸ்பண்டும் சரி என் பையனும் சரி, என் பையன் ஒரே வார்த்தை சொல்லுவான், சீ நல்லாவே இல்லை, நல்லா இல்லை, நல்லா இல்லைன்னுவான். அதுக்கே எனக்கு கடுப்பாயிடும், என்னடா நீ நல்லா இல்லைன்ற அப்படின்னா, சீ நல்லா இல்லை அப்படின்வான். இந்த வயசுலேயே அஞ்சு வயசுலேயே அவங்க அப்பா மாதிரியே இருக்கான். என்ன பண்ணுறது, நம்ம ஃபேமிலியில் அப்படி இருக்கும்போது காலையில் மத்தியானம் ம சா நைட்டு இந்த மூணு வேளையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கக்கூடாதான் அப்பனுக்கும் பிள்ளைக்கும். காலையில் வந்து செஞ்சது மத்தியானம் ரிப்பீட் ஆகக்கூடாதான், மத்தியானம் செஞ்சது நைட் ரிப்பீட் ஆகக்கூடாதான். இப்படி இருந்தால் நாங்கள் என்ன பண்ணுவோம் சொல்லுங்கள். சில பேர் ஃபேமிலியில் வந்து காலையில் செஞ்சது சாம்பாரை வந்து நைட்டு வரைக்கும் வச்சுன்னு இருப்பீங்க. அதே தான் நானும் ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுறேன். இவங்களுக்கு வந்து நல்லா இல்லை, எங்களுக்கு வேறு ஆப்ஷன் செஞ்சு கொடு, காலையில் செஞ்சதை மத்தியானம் கொடுக்காத, மத்தியானம் செஞ்சது நைட்டு கொடுக்காத அப்படின்னு ஒரு கண்டிஷன் போட்டுடுறாங்க அப்பனும் புள்ளையும். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காலையில் வந்து சட்னி மாதிரி டைப்பில் வந்து ஒரு தோசைக்கு செஞ்சு கொடுத்துருவேன். மத்தியானம் ரைஸு எதனா ஒரு காய் செஞ்சு கொடுத்துருவேன். இல்லைனா நான்வெஜ் டேஸில் பார்த்தீங்கன்னா சிக்கன் வச்சுட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அப்படி இல்லை மீன் குழம்பு வச்சுட்டு மீன் ஃப்ரை, இந்த மாதிரி வந்து நான்வெஜ் டேயில் நான்வெஜ் செய்வேன். நாங்கள் வந்து வாரத்துக்கு ரெண்டு வாட்டி நான்வெஜ் சாப்பிடுவோம். வெனஸ்டே அண்டு சண்டே சாப்பிடுவோம். வெனஸ்டே வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் எடுக்கிற மாதிரி இருக்கும், சண்டே வந்து பார்த்திங்கன்னா மீன் எடுக்கிற மாதிரி இருக்கும். எல்லாம் வந்து ஒரு எங்களோட இதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து அந்த அமௌண்ட்டில் வாங்கிட்டு வருவோம். இந்த மாதிரி நான்வெஜ்ஜுக்கும் போது காய்கறிக்கும் போதா. இன்னொன்று வந்து பால் பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்குள்ளே ஆகும். டெய்லி ஒரு பால் பாக்கெட்டு, மாதத்துக்கு வந்து ஒரு நெய் பாக்கெட்டு, அதுக்கப்புறம் வா வாரத்துக்கு ஒரு வந்து பன்னீர் பாக்கெட் வாங்குவோம். முடிஞ்சால் ரெண்டு வாங்குவேன், ஏன்னா என் பையனுக்கு பன்னீர் ரொம்ப பிடிக்கும். ஒரு பன்னீரோட பாக்கெட் வந்து பார்த்திங்கன்னா அறுபது ரூபான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ரெண்டு வாங்கினா நூற்றி இருபது ரூபா. இப்படி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வாங்கிட்டு மேனேஜ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் பில்லு ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி வரும். அது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வரும்னா மேக்ஸிமம் ஆயிரத்தி ஐநூறுபாய்க்குள்ளே. இப்போ வந்து ஹாலில் நான் உட்காந்துட்ருக்கேன்னு வச்சுக்கோங்க, பெட்ரூமு பாத்ரூம் எல்லாமே ஆஃப் ஆகிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூம் போகிறோன்னா ஹாலில் இருக்கிறதும் கிச்சன் இருக்கிறதும் எதுவுமே ஆனில் இருக்காது. நைட்டு மட்டும்தான் கிச்சன் லைட் எரியும், மற்ற டைமில் எரியாது. எப்போனா ஷூட் பண்ணுறேன்னா அந்த டைம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்ச நேரம் லைட் போட்டுட்டு அந்த ஷூட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது எப்போவுமே எங்களுக்கு வந்து கரண்ட் வந்து யூஸ் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி வந்து கரண்ட்டை வந்து நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு மிச்சம் பண்ணி ஒரு ஆயிரரூபா ஒரு ஆயிரரூபா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்குள்ளே வரும். உங்களோட கரண்ட் பில் எவ்வளோ ஆகும் ரெண்டு மாதத்துக்கு அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்குள்ளே தான் வரும். நானும் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நான் மோஸ்ட்டாக டிவி பார்க்க மாட்டேன், நான் வந்து ஃபோனே கூட யூஸ் பண்ணிப்பேன். பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டான்னா ஃபோனை வச்சுட்டே சாமான் துலக்கிறது, ஃபோனை வச்சுட்டே பார்த்தீங்கன்னா வந்து சமையல் பண்ணுறது அப்படின்னு இருக்கும். ஃபோனுக்கு வந்து நெட்டு வந்து ஹஸ்பண்ட் தான் கட்டுற மாதிரி இருக்கும். அதேமாரி வீட்டில் ஜியோ இருக்குது, ஜியோ வந்து பார்த்திங்கன்னா நெட்டு வந்து ஹஸ்பண்ட் தான் கட்டுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து ஃபோனுக்கு ரெண்டு ஃபோனுக்கும் அதுக்கப்புறம் ஜியோ நெட்டு இதுக்கு வரைக்கும் தான் நாங்கள் வந்து வீட்டில் கட்டுறோம். ஜியோ நெட் வந்து அடிக்கடி சண்டே டைமில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு போர் அடிக்கிற டைமில் டிவியில் ஜியோ வந்து கனெக்ட் பண்ணி சம்டைம் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ தான் கொஞ்சம் ரீசெண்ட் டேஸாக வந்து ஃபோனில் பார்க்குறத விட நேரில் கொஞ்ச நேரம் இப்போ துணி மடிக்கிறேன்னு வச்சுக்கோங்க, அந்த டைமில் வந்து டிவியில் வந்து கே ட்ராமா பார்ப்பேன். எனக்கு வந்து கே ட்ராமா, ஜாப்பனீஸு, கொரியன், அதுக்கப்புறம் வந்து சைனீஸ் இந்த மாதிரி ட்ராமாஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். அது வந்து நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்துட்டு இருப்பேன், முடிஞ்சால் ப்ரைம்லேயும் பார்ப்பேன். இந்த மாதிரி இருக்குமா அந்த ப்ரைமு நெட்ஃப்ளிக்ஸ் இதுக்கு மட்டும் வந்து ஒரு இரநூறுபா அந்த மாதிரி கட்டுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் தேவையா அப்படின்னு கேட்பீங்க. எங்களுக்கு வந்து நாங்கள் மூவிக்கு போக மாட்டோம், அது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. நாங்கள் மூவிக்கே போக மாட்டோம். எங்கன்னா ஆற்காடுக்கு நாங்கள் எப்போனா போகிறோமா அந்த டைமில் தான் போவோம். சென்னையில் இது வரைக்கும் நான் மூவிக்கே போனதில்லை. அதுக்கு வந்து நாங்கள் சண்டே வந்து இந்த நெட்ஃப்ளிக்ஸு ப்ரைம் அந்த மாதிரி பார்த்துட்டு இருப்போம். இந்த மாதிரி வந்து வீட்டு வாடகை, மல்லிகை சாமான் வந்து சொல்லிட்டேன், காய்கறி சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் யூஸ் பண்ணுற நெட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னா, கரண்ட் பில்லு சொல்லிட்டேன். கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாதம் வச்சுப்பேன். கரெக்டாக எனக்கு மூணு மாதம் கிட்ட வரும் எனக்கு. ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா சமையலுக்கு மூணு வேளை யூஸ் பண்ணுறது, ப்ளஸ் வந்து காலையிலே டீ போட்டு வச்சுருவேன். இதை நீங்கள் வந்து இது சொல்லாமல் தெரில, காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரே மிட்டை டீ போட்டு வச்சுருவேன். டீ போட்டுட்டு அதை வந்து வச்சுட்டு கா எப்போல்லாம் எனக்கு டீ குடிக்கணும்னு தோணுதோ, காலையில் இல்லை மத்தியானம் இல்லை சாயந்தரம் எப்போ தோணுதோ அதை டீ மூணு வேளையும் அந்த டீ வச்சுப்பேன். அடிக்கடி டீ போடுற பழக்கம் எனக்கு இல்லை. காலையிலே போட்டு வச்சுட்டேன்னா அதை வந்து பார்த்திங்கன்னா நான் குடிச்சிருவேன். எங்கள் வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் வந்து காலையிலே வேலைக்கு போயிட்டாருன்னா நைட்டு தான் வருவார், அவரும் டீ குடிக்க மாட்டார். பாப்பாவுக்கு வந்து பால் காலையில் சம்டைம் குடிப்பான், சில டைம் வேணாம் அப்படின்னு அவனே சொல்லிடுவான். ஏன்னா அவன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு கிளம்பும் போது பால் குடித்தானா வயிறு ஃபில்லிங் ஆகிட்டு சாப்பாடு சாப்பிட மாட்டேங்கிறான். சில டைம் தான் பால் கொடுப்பேன். வீட்டில் இப்போ சாட்டர்டே சண்டே இருப்பான் பார்த்தீங்களா, அந்த டைமில் பூஸ்ட்டு இல்லை அவனுக்கு வந்து ராகி சாக்கோ மால்ட்டு அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். அதனால் வந்து பால் டீ வந்து அதிகமாக போட மாட்டேன். சமையலை தவிர அடுப்பை வந்து அந்தளவுக்கு நான் யூஸ் பண்ணது இல்லை. இன்னொன்று வந்து ஃப்ரோசன் ந நக்லெட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் ரீ ரீசெண்ட் டேஸாக அவனுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கணுமேன்னு சொல்லி சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கி வச்சுருக்கேன். அதுதான் அடிக்கடி வந்து தெரப்பி போகும்போது மட்டும் யூஸ் பண்ணுவேன். இப்போ எனக்கு வந்து எப்போவுமே எப்படி பண்ணாலும் எனக்கு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி கேஸ் வந்து நாங்கள் சேஞ்ச் பண்ணுறோம். வேறு இன்னும் என்ன சொல்ல போனோன்னா, இப்போ ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா இப்போ நான் வியர் பண்ணுற எல்லா ட்ரெஸ்ஸும் வந்து நம்ம அஞ்சலி குர்த்தி கலெக்ஷனில் தான் இருக்கிறதுனால ட்ரெஸ்ஸு வந்து எனக்கு நிறையவே என்கிட்டயே இருக்குது. என்னோடய சைஸில் நான் வந்து பார்த்திங்கன்னா எல் இல்லை எம் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி போடுவேன். நான் வீடியோவில் காட்டுறதும் சரி, டெய்லி யூஸ்க்கும் என்னோடய அஞ்சலி குர்த்தி கலெக்ஷன் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து இதே போல் நிறைய கலெக்ஷன் நம்மக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு யாருன்னா வேணும்னா கண்டிப்பாக எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸை எல்லாமே நம்ம அஞ்சலி குர்த்தி கலெக்ஷன் தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸு வந்து என் ஹஸ்பண்ட் வெளியே கூட்டிகிட்டு போய் எனக்கு பர்ச்சேஸ் பண்ணுற அளவுக்கு இல்லை. அதே மாதிரி பொங்கல் தீபாவளி வந்தால் என் என் பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா ஒரு மூணாயிரம் கொடுப்பாரு, என் ஹஸ்பண்ட் ஒரு ரெண்டாயிரம் ச எடுத்துப்பார். மொத்தம் அஞ்சாயிரத்துக்கு பாப்பாவுக்கு பல்காக வாங்கிடுவேன். ட்ரெஸ்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொங்கல் தீபாவளிக்கு மட்டும் நாங்கள் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். அடிக்கடி ட்ரெஸ்ஸும் வாங்க மாட்டோம். என்னோடய ட்ரெஸ்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அஞ்சலி குர்த்தியில் சொல்லிட்டேன்னா, ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபா பனியன் இருக்கும் பார்த்திங்களா ஹோல்சேலில், அதை வந்து அவரும் வந்து என்ன பண்ணிடுவார், ஒரு நாலஞ்சு ட்ரெஸ்ஸு வந்து வருஷத்தில் ஒரு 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 வாட்டி ரெண்டு வாட்டி வந்து அவரும் ஒரு ஹோல்சேல்னால பல்காக வாங்கிட்டு வந்துடுவார். இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்குன்னு நாங்கள் வந்து ரொம்ப செலவு பண்ண மாட்டோம். வந்தால் கூட எங்கள் அப்பா வந்து என் த என் பையனுக்கு கொடுத்துருவாரு. எனக்கு வந்து நம்ம நம்மக்கிட்டே இருக்கிறது ஒன்றும் இல்லைன்னா மாமியார்கிட்ட வாங்கி வச்சுப்போம். மாமியார் வந்து ட்ரெஸ்ஸு சேல்ஸ் பண்ணுறாங்க, அவங்களும் அவங்கக்கிட்ட எதனா வாங்கி வச்சுப்பேன். இந்த இன்னர் வியர் ஐட்டம்ஸ்லாம் வெளியில் வாங்குறதே இல்லை நாங்கள் ட்ரெஸ்ஸே. எங்கள் மாமியார் வந்து சாரீ அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னர் வியர் ஐட்டம்ஸ்லாம் வந்து அவங்க சேல்ஸ் பண்ணுறதுனால எங்கள் மாமியார்கிட்டேருந்து நாங்கள் வாங்கிட்டு அதை என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, அந்த காசை கொடுக்கணுன்னா எங்கள் மாமியார் வீட்டு கரண்ட்டு பில்லை நாங்கள் கட்டிடுவோம். அந்த மாதிரி வந்து கழிச்சுப்போம், கொடுக்குற மாதிரி இருக்காது. எதனா ஒரு செலவு மாமியார்கிட்டேருந்து வாங்கி நாங்கள் அதை செலவு பண்ணி நாங்கள் அந்த கணக்கை கழிச்சிருவோம். அந்த மாதிரி வந்து இப்படிலாம் பண்ணுவோமா. இந்த ஸ்டோரி கண்டினியூ ஆகிறதுக்கு முன்னாடி இப்போ சொல்லிடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே வந்து கிருத்திகைனால அதை பூஜை பண்ணிட்டு இருந்தேன். அதுதான் பூஜை சாமான் தொலைக்கிறது, அதுக்கப்புறம் அந்த ரொட்டீன்ஸ் வந்து போயிட்டுருக்கு. அதை நான் வந்து சொல்லவே மறந்துட்டேன். அந்த நான் வந்து ஏதோ ஒரு கண்டினியூஷனில் உங்ககிட்ட பேசிகிட்டே அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் அடுத்த நாள் இன்றைக்கி ஃப்ரைடே வந்து ஹாஸ்பிட்டல் போனோம். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வெயிட்டு அதுக்கப்புறம் பிபிலாம் செக் பண்ணாங்க. அதை செக் பண்ணிட்டு பிறகு நாங்கள் டாக்டர்கிட்ட போயிட்டு பேசும்போது டாக்டர் சொன்னது வந்து பாப்பாவோட இன்னொரு ரிப்போர்ட் வேணுமா ஜெனட்டிக், அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி நாள் ஆகுமா, அது இன்னும் எங்கள் கையில் வந்து சேரலை. ஏன்னா அந்த தேர்ட்டி தௌசண்ட் புலம்பினிருந்தா பார்த்தீங்களா அந்த ரிப்போர்ட் தான் இன்னும் வரலை. இங்கே ரெண்டு பேர் பிளட் டெஸ்ட்டில் செக் பண்ணும்போது ஹஸ்பண்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தைராய்டு ஏதோ வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க தொண்டையில். அதை கேட்டவுடனே எனக்கு இருக்க பயம் என்னன்னா, அது என்னடா முதல்ல அந்த தைராய்டுனா என்னடா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருந்துச்சு. எனக்கு தெரியல அது தைராய்டுனா. டாக்டர்கிட்ட கேட்கறதுக்குள்ளே டாக்டர் வந்து எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குமா அப்படின்னு போயிட்டாங்க.
ஆனால் வந்து தைராய்டுலாம் ஒன்றும் இல்லைடா அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் அது என்னன்னு எனக்கு அந்த ரீசனே சொல்லலை. அதுதான் மனசு உறுத்திட்டு இருந்துச்சு. உங்களுக்கு எதனா அந்த தைராய்டு பற்றி எதனா தெரிஞ்சால் சொல்லுங்கள். இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோம். ஏன்னா ரொம்ப லேட் பண்ணாங்க, ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் மதியானம் செம்ம பசி. சரி நான்வெஜ்ஜில் வந்து உனக்கு என்னடி வேணும்னு கேட்கும்போது எனக்கு நண்டு ட்ரை பண்ணி பார்க்கணும், எனக்கு ரொம்ப நாள் ஆசை அப்படின்னா. ஏன்னா நண்டு வந்து ஜென்ஸுக்கு சூடுன்னு சொல்லியிருக்காங்க, லேடிஸ்க்கு கிடையாதுன்னாங்க. சரி நான் சாப்பிட்றேன்ப்பா, உங்களுக்கு எதனா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னோடனே வாங்கி கொடுத்துட்டாரு. இவ்வளோ கஷ்டம், இவ்வளோ புலம்புறியம்மா, இவ்வளோ கஷ்டத்துலேயும் நீ ஏமா ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றேன்னு கேள்வி கேட்பீங்க. நான் வந்து இன்னைக்கு சாப்பிட்றேன் அப்படி நான்வெஜ் வெளியே வாங்கி கொடுத்தாருன்னா இந்த வாரம் வந்து நான்வெஜ் எங்களுக்கு கிடையாது வீட்டில். வாங்கி கொடுத்த அடுத்த செகண்ட் சொன்ன டைலாக் அவருது, இதுக்கு வந்து இதுக்கப்புறம் நீ வந்து இதை கேட்கவே கூடாது, அதனால தான் வாங்கி கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் இந்த நண்டே எங்களுக்கு கிடையாது. ஏன்னா நண்டோட விலை நானூறுரூபா. இதை வந்து என் சொந்தக்காரங்க வந்து பார்த்துட்டு நானூறுரூபா கொடுத்து சாப்பிட்ணுமா அப்படின்னு. அதுக்கு எதனா நான் ஒன்று சாக்ரிஃபைஸ் பண்ணி ஆகணும், இந்த வாரம் இல்லை அடுத்த வாரம் எதுனா வந்து கேட்டேன்னா வாங்கியே தரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து இப்போ சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஜிகர்தண்டா குடிச்சிட்டு பாப்பாவோட தெரப்பி கிளாஸ்க்கு வந்து ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டு போய் அவனை விட்டுட்டோம். தெரப்பி கிளாஸ் வந்து ஒரு பதினாறாயிரம் ரூபாய்க்கு மேலேயே ஆகும் பாப்பாவுக்கு. அதையும் வந்து சமாளிக்கணும் நாங்கள். முப்பதாயிரத்துக்கு மேலேயே போகுது பட்ஜெட்டு. இருந்தாலும் இப்படி தான் வந்து மாதம் மாதம் நாங்கள் வந்து எங்களோட அந்த சேலரியை வச்சு சமாளிக்கிறோம். நீங்கள் என்னம்மா செய்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸில், அப்புறம் நான் வந்து இந்த ட்ரெஸ்ஸு விற்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்டியலில் போட்டு தான் வரேன். அது வந்து டீட்டெயிலாக வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.